வணக்கம், Wind Fisherman. துடிக்க துடிக்க தூண்டில மீனை பிடிச்சி செம்மையா பொரிச்சு சாப்பிட போறோம். எல்லாரும் வாங்க, ஆல்வேஸ் welcome you. இந்த மாதிரி சரத் தம்பி பாத்தீங்க அப்படின்னா உயிரோட இப்போ ஒரு பாறை மீனை குட்டி பாறையை தூக்கிட்டான். இதே மாதிரி ஒரு பத்து பாறை பிடிச்சாலும் போதும். ஒரு நாலு பேர் வந்திருக்கோம். எட்டு பாறை பிடிச்சாலும் போதுங்க. ஆளுக்கு ரெண்டு ரெண்டா பிரிச்சு பிரிச்சு எடுத்துக்கிருவோம். நல்லா உயிரோட கிடக்கு பாருங்க. என்ன பாறைன்னு பாத்தீங்கன்னா மஞ்ச பாறை குட்டிங்க. மஞ்ச பாறை குட்டியே முதல் முதல்ல தூக்கியிருக்கான். இப்போ அடுத்த ஒரு துண்டி போட்டுக்கிட்டு இருக்கான் சரத்து. சரத்து மொத்தம் எத்தனை துண்டி போடுறான்னு பாத்தீங்கன்னா ரெண்டு துண்டி போட்டுக்கிட்டு இருக்கான், வீச்சு துண்டி. இங்கிட்ட ஒரு போயா ஒன்று மிதக்கா, அதே மாதிரி பாத்தீங்கன்னா அங்கிட்ட ஒரு போயா ஒன்று மிதக்கு. ஒரு போயால பாத்தீங்கன்னா ரெண்டு துண்டி இருக்கும், இன்னொரு போயால பாத்தீங்கன்னா ஒத்த துண்டி போட்டிருக்கான். பிடிச்சிட்டா பேசினேன், சடார்னு தூக்குனீங்க. சரி மீனை தான் தூக்கிட்டே போல நினைச்சேன் நானு. பிரகாசனா பாத்தீங்கன்னா நம்ம கம்பு துண்டியை தான் தூக்கி எரிஞ்சு எரிஞ்சுக்கிட்டு இருக்காப்ல. இப்போ நம்ம மீன் பிடிச்சி பொரிச்சு சாப்பிட்றதுக்கான பொருள் ஃபுல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது பாத்தீங்கன்னா கிளி கேஸ் டேங்குங்க, முழு டேங்கு அப்படின்னு ஓப்பன் பண்ணாத டேங்கு, முழு டேங்கு இது வந்து. அதுக்கப்புறம் நம்ம சிலிண்டர், மினி சிலிண்டர் தான் இருக்கு. அதுக்கப்புறம் வேற என்னது பொரிக்காஞ்சட்டி, அதுக்கப்புறம் எண்ணெய், அதுக்கப்புறம் மீன் பொரிக்கிற மசாலா எல்லாமே போட்டு கொண்டு வந்திருக்கோம். ஒரு பத்து மீன் பிடிச்சோம்னா பொரிச்சு சாப்பிட்றலாங்க. கூட அடுத்த ஒரு மீன் தூக்கிட்டாங்க. தூக்கிட்டியாலா சரத்து? என்ன மீன்ல காட்டு. ஐயோ தட்டி கடல்ல விழுந்துட்டேன். என்ன மீன் தெரியுதா? கீழி. கீழி கிளி மீன் கிடையாது, கீழி மீனுங்க. தட்டி கடல்ல விழுந்துருச்சு, குட்டி மீன். தூக்குல தூக்கு போடு. அடுத்த ஒரு பாறை மீன் தூக்கியாச்சுங்க. இங்க பாருங்க, காட்டு தட்டாத. இப்போ பாத்தீங்கன்னா ரெண்டாவது பாறை மீன் சரத்து தூக்கியிருக்கான், குட்டி பாறை, மஞ்சள் பாறை குட்டி. காட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுவுமே பாத்தீங்கன்னா அப்பத்தை பிடிச்ச சைஸ்ல தாங்க இருக்கு. மீன் பாத்தீங்கன்னா வசமா வாயில அடி அடி இருக்குங்க. தட்டி போடு உள்ளக்க. இப்ப இன்னொரு துண்டி பாத்தீங்க அப்படின்னா அதை மிதந்துகிட்டு இருக்கு போயா. அதுவுமே போய் அமுங்கிருச்சுன்னா அதையும் பிடிச்சி இழுத்துடலாங்க. போடு. ஐயோ என்னடா மீனை தூக்கி கடல்ல போட்டீங்களாண்ணே. போய் அமுக்குது பாரு, அமுக்குது பாருல, போடு. அடுத்த ஒரு பாறை பாருங்க. இதோட தொடர்ந்து நம்மளுக்கு மூணாவது பாறை மீன் பிடிச்சிருக்குங்க. தூக்கி காட்டின சரத்து இங்க பாருங்க. அடுத்து நம்மளுக்கு தொடர்ந்து மூணாவது பாறை மஞ்சள் பாறை குட்டி பிடிச்சிருக்கு. நல்லா பளிச்சுன்னு இருக்கான் பாருங்க. தட்டி போட்டுருக்கு. எதுல அடி இருக்கு? நல்லா வாயிலே விழுந்திருக்கான வசமா.
தொடர்ந்து நம்மளுக்கு பாறை பிடிச்சிக்கிட்டு இருக்கு. ஆரம்பத்துல என்ன சொன்னேன், பாறை ஸ்பாட்டு அப்படின்னு. பாறை மீன் மட்டும் தாங்க பிடிச்சிக்கிட்டு இருக்கு. இதோட நம்மளுக்கு மூணு பாறை. இழுக்கல, தூக்கல, போட். அடுத்த ஒரு மீன். எத்தனாவது பாறை சரத்து இதோட?
நாலு.
இதோட நாலாவது பாறையா காட்டி. அதோட இது கொஞ்சம் பரும் பாறையா இருக்கு. என்ன சரி தட்டி போடு. சரத்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு மீனை பிடிச்சிட்டான். எத்தனாவது மீன்ல இது? இதோட அஞ்சாவது மீனை தூக்கி இருக்காங்க பாறை மீன். சரத்து மட்டும் தான் தொடர்ந்து மீனை பிடிச்சிக்கிட்டு இருக்கான். போட்டு உள்ளது. பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து ஒரு மீனை தூக்கிட்டாங்க. என்ன மீன் தெரியுதா? மீனை மட்டும் பிடிச்சி காட்டுங்க லைட்டா. கீழி மீனை தாங்க பிடிச்சிருக்காங்க. இல்ல இல்ல உட்காந்து இல்ல உட்காந்து இல்ல தெரிய மாட்டேங்க. தூக்கு, என்ன மீன் போடு. குருவலை தூக்கி காட்டு சரத்து. குருவலையை பாருங்க, நல்லா குட்டி குருவலையா தூக்கியிருக்கான். செம டேஸ்டா இருக்குங்க. பரவாயில்ல, ஜெயிச்சிட்டான். நல்லா வசமா உதட்டிலே விழுந்திருக்காங்க. அடி எப்படி அடி இருக்கான் பாருங்க உதட்டிலேயே. செம்ம டேஸ்டா இருக்கும் குருவலை மீன். நம்ம மொத்தமா பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு பாறை பிடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு குருவலை குட்டியுமே பிடிச்சிருக்கோம். பாருங்க, இப்ப இந்த மீனை எல்லாத்தையுமே வெட்டி கிளீன் பண்ணி பொரிச்சு சாப்பிட போறோங்க.
அப்படியே வெட்டிட்டு ஸ்லேஸ் கணக்காக போட்டுருனே, முழுசா போட்டு பொரிச்சிருவேண்ணே. அப்படியே குடலை மட்டும் எடுத்துரு, அது எதுவுமே ஒன்றும் செய்ய வேண்டாம். அதெல்லாம் ஒன்றுமே செய்ய வேண்டாம்ல. குடலை மட்டும் எடுத்து நம்ம அப்படியே முழுசா போட்டு பொரிச்சிருவோம்.
வாலி இந்த முள்ளு
அது எதுவுமே நீ எடுக்க வேண்டாம். அது பொரிச்சு வச்சுன்னா நம்ம கறியை சாப்பிட்டுக்கலாம் கரெக்டாக.
செவுல முண்டி சொரண்டிக்கிடுவா லைட்டா.
ஆ செவலை மட்டும் சுரண்டிக்க, ஸ்லே செவலை சுரண்டிட்டு குடலை எடுத்துட்டு ஒரு ஸ்லேஸ் கணக்காக போட்டு விட்டுரு, அவ்வளோதான். இல்லை அந்த அளவுக்கு செதில் இருக்கவே இருக்காதுங்க இந்த மீனில் வந்து, லைட்டாக இருக்கும் செதில், அவ்வளோதான். நாலு பாறையை க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ அஞ்சாவது பாறையை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கான் சரத்து. இப்போ அடுத்து இதில் தாங்க அதிகமான க்ளீன் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா இதில் செதில் அதிகமாக இருக்கும். செதில் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த மீன் வேற லெவலில் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மீன் வாங்கி சாப்பிட்டுருந்தீங்க அப்படின்னா எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எவ்வளோ செதில் வருதுன்னு பாருங்க. இந்த மீனுக்கு வந்து தலையில இருந்து வால் பகுதி வரைக்கும் செதிலாக தான் இருக்கும். இப்போ நல்லா மசாலா அப்ளை பண்றதுக்காக இதில் வந்து ஸ்லேஸ் கணக்காக போட்டுக்கிட்டு இருக்கோம் மீனை. அப்படி முழுசு முழுசா போட்டு பொறிக்க போறோம். மீன்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த செண்டை தான் எடுக்க போறோம். அதை எடுத்து காட்டுனே, அந்த பூவை எடுத்து காட்டுனே. பிஞ்சு பிஞ்சு போகுது பூவு. காட்டு, அப்படி பூவை காட்டு. நீங்க கடைகளில் மீன் வாங்குறதா இருந்தீங்க அப்படின்னா இந்த பூ பாத்தீங்க அப்படின்னா நல்லா சிவப்பு கலர்ல இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் வாங்குங்க. அப்படின்னா தான் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனுங்க. நல்லா வெள்ளை அடிச்சிருச்சு அப்படின்னா மீன் கெட்டு போச்சுன்னு நினைச்சுக்கிற வேண்டியதான். அப்படி சுத்தி சுத்தி கொட்டு. ஆ அப்படிதான். லைட்டா எண்ணெயும் ஊற்றிக்கோ. அப்படியே லைட்டா எண்ணெயை உடைக்கிறேன். லைட்டா எண்ணெயை உடைச்சு கொஞ்சம் ஊற்றணும் அப்படின்னா அந்த மசாலா வந்து நல்லா பிடிச்சிக்கிறோங்க மீனில். அதுக்கப்புறம் பொரிக்க முச்சில வந்து மீன்லேருந்து மசாலா போகாது. போதும்ண்ணே எண்ணெய்.
கம்மி பண்ணி வைக்க வேண்டியது இல்ல, ஃபுல்லா ஏற்றி வச்சிருக்கான் பாருங்க நெருப்பை. எப்பா நீ கூட்டி வச்சா புள்ள குறையும்.
குறைய மாட்டேனே.
குறையில எரிஞ்சிட போயில, பைய எரிஞ்சிட போயில.
கம்மி பண்றா, கம்மி பண்றா.
குறை குறை தீய குறை.
என்ன கம்மி பண்ண முடியலண்ணே.
குறைங்கண்ணே, குறைங்கண்ணே,
கொரோனா அண்ணா
குறைங்க. அப்படி கிடையாது. ஆ அங்கிட்டு ஏன்னா அங்கிட்டுண்ணே எல்லாம் மாத்தி தானே இருக்கிறீங்க. குறைங்க, நல்லா குறைங்க குறைங்க குறைங்க. அடுப்பு வெடிக்கலாம் செய்யாது, பயப்படலாம் வேண்டாம். ஆனா ஆஃப் பண்ணிருங்கண்ணே அடுப்பை.
எப்படி ஆஃப் பண்றது?
ஆனா திருக்குங்கண்ணே, அங்கிட்டு தானே. ஆ ஆஃப் ஆயிட்டு லைட்டா கூட்டி லைட்டா போய் வைங்க இப்போ. ஆ போதும் போதும், ஆ போதும் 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 போதும். இப்போ நீ அங்கிட்டு போய் உட்காந்துக்கங்கண்ணே, கரெக்டா இருக்கும். இப்போ
மொய்ச்சி விட பாத்தியாடா பாவி.
ஒன்றும் செய்யாதுண்ணே, அடுப்புலாம் வெடிக்காதுண்ணே, பயப்படலாம் வேண்டாம். நான் பக்கத்துல தானே உட்காந்துருக்கேன்.
அதை விட பக்கத்துல அடிக்கும் புகழ்னு வருது.
அவளும் பதறிட்டு இருக்கேன், அடுப்பு இவ்வளவு ஃபாஸ்ட் ஆயிருதுன்னு. என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம அடுப்பு பாத்தீங்கன்னா அந்த கடல் தண்ணி உப்பு தண்ணியா அடிச்சு அப்படி வச்சுட்டாங்க. அதனால உப்பு தண்ணியா அடிச்சு அடுப்பே அந்த லைட்டர் ஒர்க்காக போயிட்டு, வேற ஒன்றும் கிடையாது. லைட் ஒர்க் ஆயிருந்துச்சுன்னா இந்நேரம் தீப்பிடி தேடி நம்ம பொத்திலாம் அவசியமே கிடையாதுங்க. எத்தனை மீன் போடுறேன்? ரெண்டு மீன் மட்டும் போடு.
சின்ன மீனா போடு, இல்லை சின்ன மீனா போடு, இடம் பத்தாது.
சின்ன மீனா போடு, இன்னும் கொஞ்சம் போடு. இந்த பாறையை போடு, குட்டி பாறையை போடு. அதை போடு, அதை போடு. அந்த சைடு ஓரமாக போட்டு. மீன் நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. கையை கழுவிட்டு வந்துரு சரத்து, பார்த்து போ. பரட்டாங்கண்ணே பரட்டாங்க பரட்டாங்கண்ணே. நல்லா பொரியட்டும் மொறு மொறுன்னு. மசாலா அப்படியே அப்ளை பண்ண மாதிரியே இருக்குங்க. மசாலா வந்து கீழே தனியா போகல, ஏன்னா எண்ணெயை ஊற்றி நம்ம வச்சிட்டோம். அப்படியே அலை எப்படி அடிக்குன்னு பாருங்க. இப்பதான் கொஞ்சம் அலையே கிளம்புது. மீன் பாத்தீங்க அப்படின்னா நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. நம்மளுக்கு என்ன மீன் தெரியுதா? குருவலை, குருவலை குட்டி. கொஞ்சம் சொல்லு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை மறக்காம இந்த Wind Fisherman சேனலுக்கு கொடுங்க.
மறக்காம Wind Fisherman channel
subscribe பண்ணி பெல் பட்டன் அமைக்க ஆள் கொடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை எனக்கு எப்பவும் கொடுங்க. அவ்வளவுதான், அம்புட்டு தான்.